வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு உத்தவேதீஸ்வரர் திருக்கோவில் குத்தாலம். மூலவர் உத்தவேதீஸ்வரர் சொன்னவார அறிவார். அம்மன் அரும்பன்ன வளமுலையால் பரிமள சுகந்த நாயகி. தலவிருட்சம் உத்தால மரம், அகத்தி மரம். தீர்த்தம் பதும சுந்தர காவேரி தீர்த்தங்கள் வடகுளம். புராண பெயர் திருத்துருத்தி குற்றாலம். ஊர் குத்தாலம். திருவாவடுதுறை தலத்தில் அம்பாள் பசு வடிவம் நீங்க பெற்று சுய உருவம் அடைந்ததும் சிவபெருமான் காட்சி அளித்தார். ஆனால் திருமணம் நடைபெறவில்லை. அம்பாளுக்கு இன்னொரு பணி காத்திருந்தது. அருகில் உள்ள குத்தாலத்தில் தவம் செய்து வந்த பரதமாமுனிவருக்கு அவர் விரும்பியபடி இறைவன் விருப்பப்படி வேள்வி குண்டத்தில் அம்பாள் பெண்ணாக பிறந்தாள். ஈஸ்வரனை திருமணம் செய்து கொள்ளும் பொருட்டு தினமும் காவேரிக்கு சென்று நதியின் நடுவில் இருந்த மணல் மேட்டில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தாள். எட்டாம் நாள் இறைவன் அங்கு லிங்க வடிவில் தோன்றி லிங்கத்தில் இருந்து வெளிப்பட்டு அம்பிகையின் கரம் பற்றினார். அம்பிகை நாணம் கொண்டு சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள தாய் தந்தையர் உற்றார் உறவினர் சூழ என்னை திருமணம் முடிக்க வேண்டும் என்று கூறினாள். உன் விருப்பப்படியே நம் திருமணம் நடக்கும் என்று ஈசன் கூற அம்பிகை முனிவரின் ஆசிரமம் அடைந்தாள். இறைவன் தாமே சொல்லிய விதிப்படி திருமணம் செய்து கொள்வதாக அம்பாளுக்கு வாக்களித்து அதன்படியே நடந்து கொண்டதால் இறைவன் நாமம் சொன்னவாறு அறிவார் என்றாயிற்று. இத்தலத்தின் தலவிருட்சம் உத்தால மரம் என்ற ஒரு வகை அத்தி மரம். அம்மரம் குடையாக அமைய அம்பாளை திருமணம் செய்து கொள்ள சுவாமி மணவாளநாதராக எழுந்தருளினார். அம்மரத்தடியில் இன்றும் இரண்டு பாதுகைகள் இருப்பதை காணலாம். எனவே இத்தலம் உத்தாலவனம் என்று பெயர் பெற்று பின் மருவி குத்தாலம் என்றாயிற்று. தற்போது குத்தாலம் என்று அறியப்படும் இத்தலம் தேவாரப்பதிகம் பாடப்பெற்ற காலத்தில் துருத்தி என்று வழங்கப்பட்டது. துருத்தி என்றால் ஆற்றின் இடையில் உள்ள தீவு என்று பொருள்படும்.
இவ்வூர் கிபி 7ஆம் நூற்றாண்டில் காவேரி நதியின் இடையில் ஒரு தீவாக இருந்திருக்க வேண்டும் என்பது புலனாகிறது. சுந்தரரும் இத்தலத்து இறைவன் மேல் பதிகம் பாடி இருக்கிறார். சங்கிலி நாச்சியாருக்கு திருவொன்றியூரில் செய்து கொடுத்த சத்தியத்தை மீறி அவளை பிரிந்து சென்றதால் இரண்டு கண்களையும் இழந்து உடல் நலிந்து திருத்துருத்தி வந்திருக்கிறார். காஞ்சிபுரத்தில் ஒரு கண்ணில் பார்வையை மீண்டும் பெற்றாலும் நலிந்த உடலுடன் இத்தலத்திற்கு வந்து இங்குள்ள இறைவனை மனமுருகி வேண்டி தன்னை மன்னித்தருளும்படி வேண்டினார். இறைவனும் ஆலயத்தின் வடபாகத்தில் உள்ள தாமரை குளத்தில் நீராடினால் உன் உடற்பிணி தீர்ந்துவிடும் என்று அருளினார். சுந்தரரும் அவ்வாறே செய்ய நீரில் இருந்து எழும்போது முன்னிலும் பளபளக்கும் திருமேனி எழிலுடன் திகழ்ந்தார். அப்போதுதான் திருத்துருத்தியையும் திருவேள்விக்குடியையும் இணைத்து பதிகம் பாடினார். சுந்தரமூர்த்தி நாயனாரின் பிணி தீர்த்ததால் தாமரை தடாகத்திற்கு சுந்தர தீர்த்தம் என்று பெயர் ஏற்பட்டது. தீர்த்தக்கரையில் சுந்தரருக்கு கோவில் உள்ளது. காவேரி ஆற்றின் இடையில் துருத்தி கொண்டு இருப்பதால் இத்தலம் திருத்துருத்தி என்று அழைக்கப்படுகிறது. அத்திமரத்தின் ஒரு வகையான உத்தால மரத்தை தல விருட்சமாக கொண்டுள்ளதால் இத்தலம் குத்தாலம் என்று வழங்கப்படுகிறது. மூலவர் சிவபெருமான் சுயம்பு லிங்கமாக மேற்கு நோக்கியபடி வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். இவர் உத்தால ஈஸ்வரர் எனவும் உத்தவேதீஸ்வரர் எனவும் சொன்னவாறு அறிவார் பெருமான் எனவும் புகழப்படுகிறார். ராஜகோபுரம் அருகிலேயே தெற்கு பார்த்த தனி கோவிலில் அம்பிகை வீற்றிருக்கிறார். நின்ற கோலத்தில் காட்சி தரும் அன்னையை அரும்பண்ண வளமுலை நாயகி என்ற பெயரில் அழைக்கிறார்கள். ஆலயம் ஊருக்கு நடுவில் அமைந்துள்ளது. 5 நிலை ராஜகோபுரம் மேற்கு நோக்கி உள்ளது. அம்பிகையை மணந்து கொள்ள வந்த இறைவனுக்கு துணையாக வந்த விநாயகர் துணை வந்த விநாயகர் என்ற பெயருடன் அம்பாள் சன்னதிக்கு செல்லும் வழியில் வெளிப்பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கோயில் கொண்டிருக்கிறார்.
உட்பிரகாரத்தில் வலஞ்சுழி விநாயகரையும் தரிசிக்கலாம். கிழக்கு பிரகாரத்தில் மேற்கு நோக்கி எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ சண்முகரை பார்த்து பரவசம் அடையலாம். அத்தனை கலையழகுடன் இவர் காட்சி அளிக்கிறார். அக்னி பகவான் இத்தலத்து இறைவனை வழிபட்டு தன் பாவங்களை போக்கிக் கொண்டுள்ளார். காசிபன், ஆங்கிரசன், கௌதமன், மார்க்கண்டேயர், வசிஷ்டர், புலஸ்தியர், அகஸ்தியர் ஆகிய சப்த ரிஷிகளும் வழிபட்டு இத்தலத்தில் பேறு பெற்றுள்ளனர். சூரியன், பரத முனிவர் ஆகியோரும் இத்தலத்து இறைவனை வழிபட்டு பெரும் பேறு பெற்றிருக்கின்றனர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் தலா ஒரு பதிகம் பாடியுள்ளனர். மாணிக்கவாசகர் தமது திருவாசகத்தில் இத்தலத்தை பாடியுள்ளார். வள்ளல் பெருமான் தாம் பாடி அருளிய விண்ணப்ப கலிவெண்பாவில் பேராக் கருத்திருத்தி ஏத்தும் கருத்தர்க்கு அருள் செய் திருத்துருத்தி இன்ப செழிப்பே என்று போற்றியுள்ளார். உருத்திரசன்மன் என்பவன் முக்தி பெற காசிக்கு சென்றான். இத்தலமும் காசிக்கு சமம்தான் என்பதை உணர்ந்த சிவன் குண்டோதரனை அழைத்து, நீ பாம்பு வடிவம் எடுத்து உருத்திரசர்மன் காசிக்கு செல்ல விடாமல் தடுத்துவிடு என்று கூறினார். அதன்படி பாம்பு இவனை தடுக்க உருத்திரசர்மன் கருட மந்திரத்தை உச்சரிக்க பாம்பு மயங்கி கீழே விழுந்தது. பாம்பை காப்பாற்ற சிவன் பாம்பாட்டி வடிவம் எடுத்தார். பாம்பாட்டியாக வந்திருப்பது சிவன் என்பதை அறிந்து அவன் வணங்க இத்தலத்தை தரிசித்தாலே காசியில் தரிசித்த புண்ணியம் கிடைக்கும் என்று கூறினார். சிவபெருமான் இத்தலத்தில் திருமணம் செய்ததற்கு அடையாளமாக தான் அணிந்து வந்த பாதுகைகளையும் கைலாயத்தில் இருந்து தொடர்ந்து நிழல் தந்து வந்த உத்தால மரத்தையும் இங்கு விட்டுச் சென்றார். சிவனது பாதுகைகளை நாம் இப்போது சென்றாலும் தரிசிக்கலாம். இத்திருக்கோவில் சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன்னர் சோழ மன்னர்களால் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. இத்தலத்தில் ஸ்ரீ சௌந்தரநாயகி ஸ்ரீசக்கர பீட நிலையாக நம என்று ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் வடிவில் அமைந்துள்ளார். ஸ்ரீ பரிமள சுகந்த நாயகி பிந்து தர்ப்பண விந்துஷ்டாயின நமக என்ற வடிவிலும் அமைந்துள்ளார். பரத மகரிஷி தமக்கு குழந்தை பேறு வேண்டி செய்த யாகத்தில் தோன்றியவர் ஸ்ரீ பரிமள சுகந்த நாயகி.
ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம், நந்தியை காணலாம். கொடிமரத்தில் கொடிமர விநாயகர் உள்ளார். வலப்புறம் உத்தால மரம் உள்ளது. நந்தியை கடந்து உள்ளே செல்லும் போது இடப்புறம் அம்மன் சன்னதி உள்ளது. அதற்கடுத்து உள்ளே மகாலட்சுமி சன்னதி, சபாநாயகர் சன்னதிகள் உள்ளன. எதிரில் உற்சவ மூர்த்திகள் உள்ளனர். கருவறை கோஷ்டத்தில் அடிமுடிக்கான அண்ணலும் தட்சணாமூர்த்தியும் உள்ளனர். கருவறை வெளிச்சுற்றில் நவக்கிரகம், மங்கள சனீஸ்வரர், பைரவர், விஸ்வநாதர், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன், ஆரியன் ஆகியோர் உள்ளன. அருகே சிவலிங்க திருமேனிகள் உள்ளன. அடுத்து 63 நாயன்மார்கள் உள்ளன. திருச்சுற்றில் வலம் வரும்போது சண்டிகேஸ்வரர் சன்னதி காணப்படுகிறது. மூலவர் உத்தவேதீஸ்வரர், அம்மன் அரும்பன்ன வளமுலையம்மை. இறைவனே இங்கு திருமணம் நடத்தியதால் எப்பேற்பட்ட திருமணத் தடையும் நீங்கிவிடும். தன்னால் தீண்டப்படும் பொருட்கள் எல்லாம் அழிந்ததால் வருத்தமடைந்த அக்னி இங்கு வந்து தான் தன் குறையை போக்கி அனைவருக்கும் பயன் உள்ளவன் ஆனான். இங்கு பார்வதி, காளி ஆகியோரும் காசிபன், ஆங்கிரசன், கௌதமன், மார்க்கண்டேயர், வசிஷ்டர், புலஸ்தியர், அகஸ்தியர் ஆகிய சப்த ரிஷிகளும் இத்தலத்தில் பேறு பெற்றுள்ளனர். திருமண திருத்தலம் என்பதால் ஸ்ரீ பரிமள சுகந்த நாயகியை வழிபட திருமணத் தடைகள் நீங்கும். அருள்மிகு உத்தவேதீஸ்வரர் திருக்கோவில், குத்தாலம், மயிலாடுதுறை மாவட்டம். மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் மயிலாடுதுறையில் இருந்து 11 கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்தில் இருந்து 24 கிலோமீட்டர் தொலைவிலும் குத்தாலம் என்ற ஊரில் இத்தலம் அமைந்துள்ளது. திருவேள்விக்குடி, திருஎதிர்கொள்பாடி, திருமணஞ்சேரி ஆகிய பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் இத்தலத்திற்கு அருகாமையில் உள்ளன.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.